Praise the Lord. இன்னைக்கு நாம 3 நிமிடம் 3 வசன பகுதிக்கு தேவனிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டிய வசனத்தை இந்த நாளில் தியானிக்கலாம். அது கொடுப்பதை குறித்த ஒரு அழகான பகுதிக்குள்ள நாம் கடந்து செல்வோம். வேதம் சொல்லுகிறது, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று. நிச்சயமாகவே கொடுக்கிற கரங்களை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் கொடுப்பதற்கு நாம் மனம் தளராதபடிக்கு அதை பிரயாசமாக சந்தோஷமாக மற்றவர்களுக்கு கொடுப்பதற்கு நம் இருதயத்தை கொடுப்பதிலே மகிழ்ச்சியாக்கி கொள்ள வேண்டும் என்று இந்த 3 வசனங்கள் மூலமாக நாம் தியானிக்க போகிறோம். எடுத்துக்கொள்ளலாம். 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் 6வது வசனம். சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். பாருங்க, சிறுக விதைக்கிறத, அதாவது கொஞ்சமாக விதைச்சிங்கன்னா கொஞ்சமாக அறுவடை செய்யுங்க, அதிகமாக விதைச்சிங்கன்னா அதிகமாக அறுவடை செய்யுங்க. அதுபோல் கொடுப்பதை அதிகமாக கொடுத்து பாருங்க, நீங்க அதிகமாக பெற்றுக்கொள்வீர்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரம் கிடையாது, விசனமாக கிடையாது, கட்டாயமாக கிடையாது, உற்சாகமாக கொடுக்கிற இடத்துல தேவன் பிரியமா இருக்கிறார். அதனால தேவ பிள்ளைகளாக நாம கொடுப்பதற்கு மனம் தளராதபடிக்கு நம்ம கிட்ட இருப்பு வைத்து கொண்டு கூட அதை கொடுப்பதற்கு ஒரு வகையான கஞ்சத்தனத்தை காட்டாதபடிக்கு மனத்தோடு நல்ல அன்போடு முழு மனதோடு கொடுக்கத்தக்கதாக நம் இருதயத்தை தேவனுக்கு பிரியமான இருதயமை மாற்றிக்கொள்ள வேண்டும். அடுத்த பகுதிக்கு நாம் கடந்து செல்லலாம். அது நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17வது வசனம். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். பாருங்க, நாம ஏழைக்கு இறங்குகிற பிள்ளைகளா இருக்கணுமா? அதாவது அசட்டை பண்ணக்கூடாது, இல்லாதவர்களை பார்த்து மட்டமாய் பேசக்கூடாது. மாறாக அவர்களிடம் உதவி செய்கிற பிள்ளைகளாய் விசுவாசிகளாய் இருக்கும்போது கர்த்தர் நம்மை கண்ணோக்கி பார்க்கிறார். ஏழைக்கு இறங்குறவன் சர்வலோகாதிபதியான தேவனுக்கே கடன் கொடுக்கறத எவ்வளோ பெரிய பாக்கியம் பார்த்துங்க. நீங்கள் கடன் கொடுக்குறீங்க யாருக்கு? உலகத்தையே படைச்சவருக்கு. அதனால் கடன் கொடுப்பதற்கு உங்கள் இருதயத்தை ஏசப்பா கடன் கொடுக்கறதுக்கு உங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. அதனால் உங்களுக்கு நன்மை உண்டாகும். அது மாத்திரம் கிடையாது, அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பாராம். பாருங்க, கர்த்தர் சொன்ன வார்த்தை ஒரு நாளும் பொய்யாவது கிடையாது. அதனால் ஒருத்தருக்கு உதவி செஞ்சுட்டுமே நம்மக்கிட்ட காசு போயிடுச்சுன்னு நினைக்காதீங்க. நிச்சயமாக அதை ஆண்டவர் திரும்பி கொடுப்பாராம். வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. திரும்ப கொடுப்பான்ற நம்பிக்கையோடு கொடுத்து பாருங்க, நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த வசன பகுதிகளாக நம்ம கடந்து செல்லலாம். அது நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 25வது வசனம். உதாரண குணமுள்ள ஆத்துமா செழிக்குமா. பாருங்க, உதாரணமாக நம்ம இருந்தோம்னா மற்றவங்களுக்கு கொடுக்கிற விஷயத்துல எந்த ஒரு இருப்பை வைத்துக்கொண்டு ஏன் நான் கொடுக்கணும், எதுக்கு நான் உதவி செய்யணும் அப்படின்னு போராடி கஷ்டப்பட்டு கொடுப்பதை காட்டிலும் உதாரணமாக கொடுத்து பாருங்க, அப்படிப்பட்ட ஆத்துமா செழிக்குமா. அது மாத்திரம் கிடையாது, எவன் தண்ணீர் பாய்ச்சறான் அவனுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொடுக்கணும். எனவே தேவ பிள்ளை அனைவருமே இந்த ஆசீர்வாதம் வாசனத்தை பெற்றுக்கொண்டீர்கள். கொடுப்பதற்கு உங்கள் இருதயத்தை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. ஆமேன். Thank you.